நாங்கள் போன இடத்துல அந்த பகல்காமத்தில் 2 கிலோமீட்டரில் அந்த இன்சிடெண்ட் நடந்தது. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதனால் அங்கேருந்து எங்களை சேஃபாக எல்லாமே மிலிட்ரிலேருந்து எல்லாருமே நல்லா சேஃபாக கொண்டு வந்து அந்த டிரைவர்ஸும் இவங்களுக்குமே சேஃபாக கொண்டு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. மிலிட்ரி அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். எங்களை சேஃபாக கொண்டு வந்தவங்களுக்கு ஒரு நன்றி. நாங்கள் மதுரையிலேருந்து வரோம். அசோசியேஷன் தான் ஒரே இதாக தான் வரோம். இந்த மாதிரி நடந்தது வந்து ரொம்ப வருத்தப்படுற செய்தி தான். அவங்கள என்ன செய்கிறதுன்னு எங்களுக்கு நிற்க வச்சு சுடணுன்ற மாதிரி தான் தோணுது. ரொம்ப பதட்டமாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் அந்த இடத்துக்கு இருந்தப்போ எங்களால் அதை வந்து அவங்க சொல்லாமலே எங்களை ஷேப் பண்ணி உடனே ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி எல்லாமே அனுப்பி விட்டுட்டாங்க. எல்லாமே எல்லா சப்போர்ட்டுமே எங்களுக்கு உடனே அடுத்தடுத்து எங்களுக்கு உடனே கிடச்சி. Thank you.
Sir, incident ஆன இடத்துல தான் இருந்தோம். கிட்டத்தட்ட வந்து அதுக்கும் நம்மளுக்கும் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3 to 4 kilometre sir இருந்தோம். பட் எங்களுக்கு வந்து கீழே இறங்குற வரலும் வந்து பார்த்தோன்னா டிரைவர் சேஃபாக இது பண்ணாங்க. அதே போல் காஷ்மீரி பீப்புள்ஸ் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. இன்னொரு சஃபரிங் அங்கே எங்கே பார்த்தோன்னா, இங்கே சொல்கிறேன்னே எனக்கு தப்பாக நினச்சிக்காதுங்க, மீடியாவில் பூஸ்ட் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வாழ்வாதாரம் ரொம்ப போகுது. அதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரொம்ப கைண்ட்லெஸ் பீப்புள்ஸ் தராங்க, ஓகேங்களா. இன்னொன்று வந்து இங்கே பண்ணும் போதே வந்து பார்த்தோன்னா ஹிந்து முஸ்லீம்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே அப்படி கிடையவே கிடையாது. அவங்க நாங்கள் தங்கியிருந்த இடம் வந்து பார்த்தோன்னா ஒரு முஸ்லீமுடைய இதில் தான் அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க, ஓகேங்களா. இப்போ தான் ஒரு 3-4 வருஷமாக தான் அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பெருகிட்டு இருக்குது. ஸோ ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் உங்ககிட்ட கேட்கும் போது எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாமல் போக சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ஒரு இன்சிடெண்ட்டும் கிடையாது சார். அங்கே
ஈவு இறக்கம் இல்லாமல்
தண்டனமா ஈரோடு இருக்கிறவங்களாம் பண்ணியிருக்காங்க சார், அவங்கள பண்ணலாம் சார், ஓகேங்களா. அதை வந்து பார்த்தோன்னா காஷ்மீர் பீப்புள் எல்லாருமே தீவிரவாதிகள் போல் காமிக்கிறா போல் அங்கே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ளூர் பீப்புள்ஸ் வந்து அப்படி கிடையவே கிடையாது இப்பொழுதைக்கு. நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க. ஏதோ ஒரு சில பேர் பண்ணலாம். அதுக்கு பதிலாக பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா உள்ளூர் ஜனங்கள் உள்ளூர் ஜனங்கள்னு சொல்லிட்டு வருது. பட் அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார். ரொம்ப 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 கைண்ட்லெஸ் பீப்புள் சார், புரியுதுங்களா? அங்கே போகிறோன்னா நாங்கள் வந்து இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழிச்சு தான் எங்களுக்கே தெரியும். அது வரலுமே எங்களை பார்த்துக்கிட்டாங்க. அது தெரியாமையே என்னன்னு கேட்டோன்னா பஸ் ஆக்சிடென்ட் தான் சொன்னாங்க எங்கள்கிட்ட. அப்படி சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஆக்சுவலாக ஒரு 3 to 4 kilometre sir. அது பார்த்தோன்னா அங்கே கடையெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்கும் போது வந்து பார்த்தோன்னா இந்த இன்சிடெண்ட்டே அவங்க சொல்லலை. மான்சூன் ப்ராப்ளம், மழை ஜாஸ்தி வரா போல் இருக்குது, அதுக்கோசரம் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சேஃபாக கிளம்புங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு டிரைவர்ஸும் சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இங்கே வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக போக சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் மிலிட்ரி பேஸெல்லாம் இந்த உடனே வர ஆரம்பிச்சிருச்சு. புரியுதுங்களா? ஸோ சூப்பரான ஏரியா சார். நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா வெளிநாட்டுக்கு போகவே வேண்டாம், காஷ்மீருக்கு போனாலே போதும். அதுக்கப்புறமும் நாங்கள் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் திருப்பியும் ஸ்ரீநகர் வந்து திருப்பியும் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் வரோம். ஸோ ரொம்ப பதட்டம்னு சொல்லிட்டு இங்கே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பதட்டம் ஜாஸ்தி கிடையாது. அங்கே அவ்வளோ சேஃபாக இருக்குது. மிலிட்ரிஸும் நல்லா பார்த்துக்கிறாங்க, எதுவுமே பண்ணிடுறாங்க. பீப்புள்ஸ் அங்கே இருக்கிறவங்கள அதே போல் வந்து பார்த்தோன்னா அங்கே ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா எங்கள் கூட போகிறவங்களுக்கு இது வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு சார்.
ஹாஸ்பிட்டல் சந்துரு சேர்த்ததே அவங்க கவர்மெண்ட்
அதில் போகிறோன்னா ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக எடுத்துகிட்டு போய் அந்த டிரைவர் தான் போய் சேர்த்தாரு.
இந்த அதிர்ச்சியிலே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
அதே போல் ஒரே நாளே ஸ்டென்ட் வச்சுட்டாங்க. ஸ்டென்ட் வச்சு இப்போ சூப்பராக நல்லா இருக்கார். மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு பண்ணாங்க, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கலெக்டர் எல்லாம்
இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் தான் ஃபர்ஸ்ட் உதவி பண்ணிருக்காங்க, சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம் சார்.
பட் இந்த மாதிரி அத்துமீறவங்களுக்கு என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு அந்த இடத்துல இருந்து வந்த நீங்க என்ன மாதிரி நினைக்கிறீங்க சார்?
சார் அத்துமீறங்கிறது வந்து பார்த்தோன்னா அதர் சைடு பீப்புள்ஸு அது வந்து பார்த்தோன்னா இராணுவம் பார்த்துக்கோ. நம்ம வந்து பார்த்தோன்னா இது பண்ணால் இப்போ பதட்டமாக இருக்கிறத பதட்டத்தை குறைக்கணும் ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா? நீங்கள் சொல்கிற போல் வந்து உடனே ஆக்ஷன் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அங்கே இருக்கிற பீப்புள்ஸுக்கு தான் பிரச்சனை.
அத்துமீறவங்களுக்கு என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
கொல்லணும். இப்போ சொன்ன கூட கொன்னாங்க பார்த்தீங்களா,
ஈவு இறக்கம் இல்லாமல் சொல்கிறோம்.
கொல்ல வேண்டியதான், கொல்லணும்.
இது மாதிரி கொல்லணும், அவ்வளோதான்.
முதல்ல மரண தண்டனையெல்லாம் கொடுக்கக்கூடாது, கொல்லணும்.
கொல்லணும், அவ்வளோதான்.
இஸ்ரேல் மாதிரி திருப்பி எடுத்து அடிக்கணும் நம்ம.
இப்போ அவங்க ஆக்சுவல் நான் வந்து திருச்சி சார். திருச்சி சார். நாங்கள் 19ஆம் தேதி இங்கேருந்து கிளம்பினோம் சார். நடராஜன்.
எங்களோடு இணைந்து பயணித்த நண்பர் சந்துருங்கிறவர் வந்து ஹார்ட் ப்ராப்ளத்தினால அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. இமீடியட்டாக மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண உடனே அவங்க ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு இசிஜி எடுத்துகிட்டு உடனே பக்கத்தில் ஜிஎம்சிக்கு அனுப்பிச்சிருங்கன்னு ஆம்புலன்ஸில் அனுப்பிச்சிட்டாங்க. அங்கேயும் அவங்க வந்து எக்கோலாம் எடுத்து பார்த்துட்டு ஸ்டண்ட் வைக்கணுன்ட்டாங்க, வச்சுட்டாங்க. இது நடந்துருச்சு. ஆனால் எங்களால் அவங்கள அப்ரோச் பண்ணி பார்க்க முடியல, பேச முடியல. அப்போ வந்து நாங்கள் தமிழ்நாடு ஹெல்ப் லைன் தான் கேட்டிருந்தோம். அவங்க உடனே வந்து எங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னாங்க, எங்கள் கூட கோஆப்ரேட் பண்ணாங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்களோட லக்கேஜை வந்து எப்படி சேர்க்கறது என்னங்கிறத பற்றி சொன்னாங்க. இதை தவிர அவர் அங்கே படுத்திருக்கிறப்போ, அவர் அங்கே ட்ரீட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு இருந்தப்போ வந்து நம்ம மரியாதைக்குரிய நம்ம ஹோம் மினிஸ்டர் மிஸ்டர் அமித்ஷாவும் மரியாதைக்குரிய காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவும் நேரில் போய் சந்தித்து பார்த்து ஆறுதல் சொன்னதும், நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து ஸ்பெஷலாக அனுப்பப்பட்ட புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் அங்கே போய் அந்த சந்துருவை பார்த்து ஆறுதல் சொல்லி பேசிக்கிட்டாங்க. அவர் நல்லா தமிழும் தெரியும்னால தமிழை பேசிக்கிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட நான் பேசும்போது அது வரைக்கும் ரொம்ப கொஞ்சம் பதட்டமாக பேசிகிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் தைரியமாக பேசினாங்க. எங்களை எல்லாமே நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நல்லா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் நிம்மதியாக அங்கேருந்து கிளம்ப முடிஞ்சுது.
இப்போ காஷ்மீர் நீங்க போயிருந்தீங்கன்னா அந்த சூழல் எப்படி இருக்கு?
ஆமாம், இல்லை அதான் சார், அது வரைக்கும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் இருந்துச்சு.
நார்மல் ஆயிட்டாங்களா?
அவங்கள விட்டுட்டு வராமங்கிறதில்ல. அந்த இன்சிடென்ட் நடந்தாலும் எங்கள் எல்லாத்துக்குமே பெரிய வருத்தம். அவங்களுக்கு நான் ஆறுதலை சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலியாக நான் எங்கள் அசோசியேஷன் சார்பாக வந்து எங்கள் தாய்ஃப் சார்பாகவும் எங்கள் டிஎன்எம்டி சார்பாகவும் அது உங்கள் எல்லாருடைய மூலம் அவங்களுக்கு அந்த ஆறுதலையும் கண்ணீர் அஞ்சலியும் சொல்லி தெரிவிச்சுக்கிறேன்.
டோட்டல் பந்த் ஒன்றுமே இல்லை, நான் கிளம்பி வந்துட்டோம்.
அந்த கண்டனத்தையும் பதிவு பண்ணிக்கிறேன் அந்த இன்சிடென்ட்டுக்கு. எஸ் சார், என் பேர் Subramanian. Tamil Nadu automobile allied industry ஃபெடரேஷனில் entertainment committee சேர்மனாக இருக்கிறேன் sir.
Okay sir, thank you.
Sir.
Motor parts dealers association அப்படின்னு மதுரையில் ஒரு அசோசியேஷன் இருக்குது. இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 28 அசோசியேஷன்கள் சேர்ந்து தமிழ்நாடு ஆட்டோமொபைல் அண்ட் அலைடு இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது. இது சார்பாக வந்து வருஷம் ஒரு என்டர்டைன்மெண்ட் டூர் வந்து நாங்கள் போடுவோம். அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து ஜம்மு காஷ்மீரை தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து ஒரு 70 பேர் ஜம்மு காஷ்மீருக்கு 19ஆம் தேதி காலையில் கிளம்பி போயிருந்தோம். போய் 2 நாள் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நேற்று மதியானம், அதாவது நேற்று மதியானம் வந்து எங்களுடைய ஷெட்யூல் பிரகாரம் அந்த
Pahalgam, Pahalgam.
பகல்காமில் வந்து எங்களுடைய ப்ரோக்ராம் கரெக்டாக 11:30 மணிக்கு போய் சேர்ந்துட்டோம். ஸ்ரீநகரில் இருந்து பகல்காமில் இருந்து ஏபிசின்னு ஒரு 3 பாயிண்ட்டும் இந்த மினி சுவிட்சர்லாந்துங்கிற சொல்கிற பாயிண்ட்டும் பார்க்க வேண்டிய தருணம் எங்களுக்கு. எங்கள் கூட வந்த 20 பேர் வந்து மினி சுவிட்சர்லாந்து உடனே போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் 40 பேர் வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருக்கிறதுனால முதல்ல அந்த ஏபிசிங்கிற பார்டரை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஏபிசிங்கிறத மூணையும் பார்க்க போனோம். பார்த்ததில் ஏயும் சியும் பார்த்துட்டா அது வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மேகமலை மாதிரி ஒரு ரிஸ்கான ரோட்டில் இப்படி பண்ணி காமிக்கிறாங்க. அந்த பாயிண்ட்டு நல்லா பார்க்க வேண்டிய வியூ பாயிண்ட்டு. அந்த இடத்த போய் பார்த்துட்டு திரும்பி வரும்போது எங்களுக்கு வந்து ஆர்கனைசர் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி ஒரு அட்டாக் ஆகிடுச்சு, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் உடனே வந்து வேறு எங்கேயுமே போக வேணாம், நேரடியாக ஹோட்டலுக்கு வந்துருங்க. லஞ்சுக்கு மாத்திரம் இங்கே ஒரு ஹோட்டல் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ஹோட்டலுக்கு வர சொன்னாங்க. அந்த ஹோட்டல் தான் அந்த அந்த ஆக்சிடென்ட் இது சூடு நடந்த துப்பாக்கி சூடு நடத்தின இடத்தினுடைய பேர் தான் அந்த ஹோட்டலுக்கு பேர் Baisaran.
Baisaran.
Baisaran, Baisaran.
அதனால் அந்த இடத்துல நடந்தது. நடந்த உடனே எங்களுக்கு உடனே வந்து மிலிட்ரியும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. கோஆப்ரேட் பண்ணும்போது எங்களில் வந்த ஒரு நபருக்கு திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இதை கேள்விப்பட்டோன்னே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக் வந்தோடனே அவரை இமிடியேட்டாக வந்து அந்த லோக்கலில் இருக்க எங்களுடைய டிரைவர்ஸ், அந்த லோக்கல் டிரைவர்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணி இமிடியேட்டாக இங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஆர்மி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்க இங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லி 40,000 கிலோமீட்டரில் இருக்க ஒரு ஆர்மி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டாங்க. உண்மையிலே கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அவருக்கு வந்து உடனடியாக ஆக்ஷன் எடுத்து அவருக்கு வந்து இது பண்ணிட்டாங்க, ஸ்டெண்ட் வச்சுட்டாங்க.
ஸ்டென்ட்
அதில் ஆரோக்கியமாக இருக்காங்க. இது போக நேற்று நைட்டு வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து நம்மளுடைய தமிழக, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து தமிழக முதல்வர் காஷ்மீருக்காக ஒரு பொறுப்பு IAS officer அனுப்பிச்சி விட்டு எங்களையெல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக கொடுத்துருந்துருக்காங்க. அவங்க போய் இன்றைக்கி எங்கள் பேஷண்ட்டை பார்த்துட்டாங்க. இந்த புதுக்கோட்டை கலெக்டராக இருக்கக்கூடியவங்க எங்கள் பேஷண்ட்டை போய் பார்த்து அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. நேற்று மத்தியானம் நாங்கள் இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு டெல்லி ஹெல்ப்லைன் தமிழ்நாடு இல்லத்துக்கு ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணதுலேருந்து இதுவரையும் கிட்டத்தட்ட ஒரு 100 ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, சேஃப்டியாக இருக்கீங்களா, போயிட்டீங்களா, நல்லபடியாக போய் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு எங்களை கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உண்மையிலே எங்களை ரொம்ப கவனிக்கிட்ட தமிழக முதல்வருக்கும் இந்த ஆட்சிக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நல்லபடியாக வந்துட்டேன். இப்போ நாங்கள் இந்த மாதிரி போகணும், ஊருக்கு போகணும், பிள்ளைகள்லாம் பதறுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே எங்களுக்கு வேன்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக. IAS officer வந்து எங்களை வரவேற்க வந்திருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நலமுடன் திரும்பினதுக்கு வந்து அன்னை மீனாட்சி தான் நாங்கள் காரணம்னு நினைக்கிறேன்.
உண்மையிலேயே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணதுக்கு தமிழக முதல்வருக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி.
வந்திருக்கோம். மோட்டர் பார்ட் டீலர்ஸ் அசோசியேஷன்லேருந்து வந்திருந்தோம். போகையில் ரொம்ப சந்தோஷமாக தான் போனோம். இந்த செய்தி கேட்டதுலேருந்து ரொம்ப பதஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து ஹெல்ப்லைனில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு பண்ணி இங்கே சென்னை வர்ற முடிய ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி இப்போ வந்து எங்களை மதுரைக்கும் ட்ராப் பண்ணுற அளவுக்கு வேன்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்,
ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி.
உண்மையிலே ரொம்ப நன்றி, கடவுளுக்கு நன்றி, உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி.
அது இல்ல இல்ல
60 30 பேரு பாதிக்கப்பட்டது, இறந்தது. அதாவது சாயந்தரம் வந்து 28 பேர் இறந்து போயிட்டாங்க. அது 40 பேர் போல. அதாவது அங்க இருந்த சூழ்நிலை வந்து கண்ணால பார்த்து ஐயோ காஷ்மீர்னா இப்படிதான் இருக்கு, மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்களோ அப்படிங்கிறது எங்களுக்கு நிஜமாவே உயிர் பயம் வந்துச்சு. இந்த ஊர்ல எப்படிதான் வாழ்றாங்க, நம்ம தமிழ்நாட்டுலலாம் இந்த பிரச்சனை இல்லை, நம்ம ஏதோ அமைதியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு. அங்க இருக்கிற சுற்றுலா தலத்துல இருக்கிற டிரைவர்கள் எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்றாங்க, நம்மள நல்லா மதிக்கிறாங்க. அங்க அந்த இடம் நல்ல இடம், அங்க இருக்க மக்கள்கள் நல்ல மக்கள் தான்.
உண்மையிலே
ஆனா கன் ஷூட் நடந்த தகவல் தான் எங்களுக்கு வந்துச்சு. அங்க வந்து ஃபயரிங் நடந்திருக்குன்னு சொன்னாங்க.
போகல போகல. லஞ்சில் எங்களுக்கு உணவு கூட சரியா சாப்பிட முடியல. ஹோட்டல்ல வச்சு அடைச்சிட்டாங்க.
அதாவது
வெளியே வராங்க.
3 மணிக்கு வந்து அந்த
டிரைவர்ஸ்க்கு வந்து எப்படியோ இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால டிராவல் ஏஜென்ட் வந்து டிரைவர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதுனால டிரைவர்ஸ்லாம் வந்து பக்காவா எங்களை கண்டுபிடிச்சு எங்கெங்கேயோ இருந்தோம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு
நம்ம டிராவல் ஏஜென்ட் இன்ஃபார்ம் பண்ணாரு.
பாதுகாப்பா ஹோட்டல்ல கொண்டு வந்து
அவ்வளோ ஃபாஸ்டா ஜரூரா கொண்டு வந்து எங்களை ஹோட்டல்ல இறக்கி விட்டு மதியம் சாப்பாடும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எங்களை வேன்ல ஏற்றி ஊருக்கே அனுப்பிச்சு விட்டாங்க.
எல்லாமே நல்லா
பாதுகாப்புலாம் நல்லா
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
பாதுகாப்புலாம் பக்காவா
பாதுகாப்பு எந்த குறையும் இல்லை.
அதாவது காஷ்மீர் ஃபுல்லாவே மிலிட்ரி, சிஆர்பி எல்லாருமே நல்ல ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ்ல நிறைய பாதுகாப்பு இருக்கு, நிறைய மிலிட்ரி வண்டிகள் இருக்கு. அதிசயமா இருக்கு, அமைதியா இருந்துச்சு. 2 நாளா நல்லா ஜாலியா அமைதியா இருக்க இந்த ஊருன்னு நினைச்சோம். ஆனா 3வது நாள் வந்து ஒரு எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்த உடனே எங்க எல்லாருக்கும் அப்படியே உயிர் பயமே வந்துருச்சு. என்னடா நம்ம அமைதியா இருக்கு இந்த ஊர் அப்படின்னு நினைச்சோமே, இன்னைக்கு இப்படி நடந்து போச்சேன்னு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. கரெக்டா 3 மணிக்கு நாங்க ஒரு அட்வான்ஸா நாங்க அந்த இடத்துக்கு போயிருந்தோம்னா நாங்க எல்லாருமே அதுல
ஆமா,
மாட்டி இருந்திருப்போம்.
ஆனா ஒரு ஆரோ வேலி அப்படிங்கிற இடம் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த இடத்துல நாங்க வந்து பர்ச்சேசிங் பண்ணோம். பர்ச்சேசிங் பண்றதுக்கு நாங்க எல்லாருக்குமே நல்ல அந்த கைவினை பொருள் மாதிரி இருந்ததை வந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் விலையும் சீப்பா இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல நாங்க ஷாப்பிங் போனோம். அந்த ஷாப்பிங் போனதுனால அடுத்தடுத்த ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு. அப்படி டிலே ஆனதுனால நாங்க வந்து அந்த போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாம கொஞ்சம் டிலே பண்ணோம். அந்த நேரத்துல வந்து திடீர்னு அப்படி இந்த மேலே போக வேண்டிய இந்த மினி சுவிட்சர்லாந்துங்கிற அந்த பிளேஸ்ல வந்து ஃபயரிங் ஷூட்டிங் நடந்திருக்குது, அது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. அதனால நம்ம அந்த ப்ரோக்ராமை, எங்களுடைய சீனியர் ஒருத்தர் இருந்தாங்க சிதம்பரம் சார்னு, அதனால நம்ம அந்த ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிடணும், நோ ஷாப்பிங், நோ அடுத்த ப்ரோக்ராம் கிடையாது. நம்ம டக்குன்னு அந்த பைசரங்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து டைப் சாப்பாட்டுக்கு வச்சிருந்தாங்க, அங்க போய் சாப்பிட்டுட்டு எங்கேயுமே டிலே பண்ணாம நம்ம வந்து நேரா நம்ம ஹோட்டலுக்கு போயிருந்தாங்க.
சாப்பிட முடியல.
அங்க இருந்த டிரைவர்ஸ் 4 வேன் டிரைவர்ஸுமே டக்கு டக்குன்னு 1 by 1 எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிடாம உடனே போய் வேன்ல ஏறுங்க, டிலே பண்ணாதீங்கன்னு எங்களை ரஷ்அப் பண்ணி வண்டியில ஏற்றி எங்கேயுமே டிலே பண்ணாம, அதுவும் ஒன் வே மிலிட்ரி ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு, மிலிட்ரி வேன் போய்கிட்டே இருக்கு, ஹெலிகாப்டர் மேல சுத்திக்கிட்டே இருக்கு.
ஒன் வே மிலிட்ரி வெளியில வந்தோம். மிலிட்ரி வேன்.
அப்போ பயமா இருக்கு. அந்த மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் பக்கம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் ஃபுல்லா நிறைய இருந்தது.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப
நான் சொல்றேன்.
இந்த பதட்டமான அதான் இந்த பதட்டமான சூழ்நிலையில எங்களை வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட இதோட நல்லபடியா கூட்டு வந்து சேர்த்துட்டாங்க.
சார், நாங்கள் ஊருக்கு போனோம் சார், முடிக்கணும் சார், போதும் சார், அதுதான் ஊருக்கு போனோம். வண்டி போன ஐயா சார் நிற்கிறாங்க. போதுமா போதுமா சார்? பேர் மதுரை சொல்லுங்க.
நான் வந்து மதுரையில நர்சிங் சூப்பரண்டா வேலை பார்க்குறேன். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில ஆர் ஆனந்தி நர்சஸ் NS2வா இருக்கிறேன்.